நான் என்னுடைய செக்ஷனில் இருக்கக்கூடிய சுரேஷ் அவர்கள், நம்முடைய ஜெனரல் செல்வராஜ் சார் அவர்கள், நம்ம எல்லாருமே எல்லா தோழர்களுமே எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்னை விட இளையவர்களாக இருந்தாலும் கூட நாங்கள் என்ன சொல்கிறோமோ அது சரியாக இருந்ததுன்னா உடனடியாக ஏற்று அந்த ப எல்லா தொழிலாளிக்கு இன்றைக்கி வேலை, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பணி சந்தோஷமாக இருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்க. இவங்களால எந்த தொந்தரவும் கிடையாது. ஒரு ஒற்றுமையோட எந்த ஷாப்பு வேணாலும் போனாலும் எஸ்எஸும் எம்ப்ளாயி கீரி புள்ள மாதிரி இருப்பாங்க. ஆனால் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரே ஷாப்பு எம்ப்ளாயி சூப்பர்வைசர்னா அது தேர்ட்டி டூ மட்டும்தான். ஒரு எஸ்எஸ் உண்மைதான். இந்த ஸ்டேஜு, இந்த பேனர், இந்த சீட்டு இதெல்லாம் வந்து உருவாக்கி இந்த தொழிலாளிகள் வெளியே போகும்போது அவங்களுக்கெல்லாம் பாராட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதுக்கு காரணமே நம்ம சுரேஷ் சார். அவங்களெல்லாம் மறக்கவே முடியாது. அவங்களாம் இல்லைன்னா இந்த நிகழ்ச்சியே நடக்காது, நான் ஏறி இந்த மேடையில் நிற்கவே முடியாது. அதையெல்லாம் அவங்க பண்ணாங்க. அவங்களாம் அந்த ஜாதி, மதம், மொழி, இனம் இதையெல்லாம் பார்க்குறதே இல்லை. அனைவரும் தொழிலாளர்கள் அப்படின்ற ஒரே இலக்கோட அந்த பணியை செய்யக்கூடியவர்கள். இவங்களுக்கெல்லாம் வந்து காலத்துக்கும் நான் நன்றி கடன் பட்டவர்களாக என்றைக்குமே இருப்பேன். அதே போல் அசோக்கு எனக்கு ரொம்ப thanks. இன்றைக்கி வந்து பாவம் கை காலெல்லாம் விட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சாப்பாடு உணவு கொடுத்ததுலேருந்து, தண்ணி கொடுத்ததுலேருந்து, காஃபி கொடுத்ததுலேருந்து, நீங்கள் இப்போ உட்காந்துருக்கிறீங்களா சேர், அது முதல் கொண்டு என்னோடய அருமை நண்பர் அசோக் அவர்கள் ஏற்பாட்டின்படி நடந்தது, மறக்க முடியாது. அதையெல்லாம் முத்தாய்ப்பாக சொல்லும்போது நான் இந்த செக்ஷனில் வந்து அந்த டேபிளில் உட்காந்துருப்பேன். அந்த டேபிளில் யாரா உட்காருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஜேஇ இல்லை ஒரு எஸ்எஸ் உட்காருவாங்க. அது என்னவோ தெரியாது, வண்ணரவி உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டு சீட்டே எனக்கு ஒதுக்கிட்டாங்க. யாருமே கேட்க மாட்டாங்க. அது வந்து நான் ஆணவத்தில் சொல்ல, திமிரில் சொல்ல, அன்பாக சொல்கிறேன். அந்த மனப்பக்குவம் எங்கள் எஸ்எஸ்ங்களுக்கு இருந்தது. அங்கே நாங்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு பேர் உட்காருவோம். யாருன்னு கேட்டிங்கன்னா அதை அருமை நண்பர் நாகேஷன். இவர் சாதாரண ஆள் கிடையாதுங்க, உலக ஆளுநர்களில் பட்டம் வென்றவர், ஒரு சிறந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனு. அவரை என்ன சார் நைஸாக அடிச்சுன்னு இருக்கிறோம், ஜகா வாங்கினே இருக்கிறாரு. அண்ணன் கையால் போட்டு அவரை இழுத்துக்குவோம். அதை மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன். இவர் வந்து இந்தியா முழுவதுமே ஃபெமிலியரானவர், சாதாரண ஆள் கிடையாது. இவரை ஏதோ நான் பெருமைக்கு ஐசிஎஃப் மசூர் சங்கத்துக்கு வாங்கன்னு சொல்கிறதுக்காகலாம் பண்ணல. ஐசிஎஃப் மசூர் சங்கம் இவரால் பெருமைப்பட வேண்டும். இன்னும் ஆற்ற வேண்டிய பணிகள்லாம் நிறைய இருக்குது. போல்டான மனுஷன், எதை பற்றியும் எதிர்பார்க்க மாட்டார், அன்புக்கு பாத்திரமானவர். கேட்க வேண்டிய இடத்துல கேள்விகளை கரெக்டாக கேட்பார். எனக்கே ஆர்குமெண்ட்லாம் நிறைய நடக்கும். இருந்தாலும் இன்றையிலிருந்து ஐசிஎஃப் மசூர் சங்கத்தில் தன்னை இணைத்து கொண்டு அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்கள் சால்வை அணிவித்து அவரை ஐசிஎஃப் மசூர் சங்கத்தில் சேர்க்கும்படி அன்போடு அழைக்கின்றோம். என்றும் ஐசிஎஃப் மசூர் சங்கத்துடைய கூட இருப்பேன் என்று சொல்லிவிட்டார்.
அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல.